தற்போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி. இதனால் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அளவில் சாதிக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி தான் தேர்தல் முடிந்தது, பாராளுமன்ற தேர்தல். அடுத்தாக இருபத்தி ஏழாம் தேதி பல மாநிலங்களில் ரெண்டாம் கட்ட தேர்தல் நடந்தது. இன்னும் ஐந்து கட்ட தேர்தல் இருக்குது ஜூன் ஒன்றாம் தேதி வரை. ஜூன் நான்கு தான் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை. அவ்வாறு இருக்கிறதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை இப்பயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு தயாராகும்படி அவர் கட்சிக்கு நிர்வாகிகளுக்கு வலியுறுத்தியிருக்கார். இன்னும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூறு நாட்கள் தான் இருக்கிறது, அனைவரும் ரெடி ஆகுங்கன்னு இருக்காரு. இது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போத்துலேருந்து ரெடி ஆனால் உதவுமா? கட்டாயம் உதவும். ஏன்னா சென்ற தேர்தலில், அதாவது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பிஜேபி எட்டு பர்சன்ட் ஓட்டுக்கு வாங்கிட்டு, சென்னையில் எட்டு பர்சன்ட் ஓட்டு, அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு மொத்தமாக வாங்கிட்டு. இப்போ பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தனி அணி நிற்கிது, ஒரு அணி உருவாகி தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நடக்குது. இல்லை பிஜேபி அணி வந்து குறைந்தபட்சம் பதினைந்து சதவீத வாக்குகள் பெறும், பிஜேபி எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வாக்கு பெறும். இப்போ பிஜேபி இன்னும் ஐநூறு நாள் அண்ணாமலை சொன்ன மாதிரி இருக்குது. ஏன்னா மார்ச் மாதத்தில் மார்ச் ஒன்றுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எலெக்ஷன் கமிஷன் மார்ச் பதினைந்தில் எடுத்திருந்தது, அறிவிப்பு கொடுத்தது. மார்ச் ஒன்றுலேருந்து பதினைந்துக்குள்ளே எப்போ வேணாலும் எலெக்ஷன் கமிஷன் தமிழக தேர்தலுக்கு அறிவிப்பு ஆணை கொடுக்கலாம். ஏன்னா தமிழகம் கூட தமிழகம், கேரளா, வெஸ்ட் பெங்கால், அப்புறம் நாலு வடகிழக்கில் ஒரு மாநிலம், நாலு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும். அதனால் இப்போத்துலேருந்தே கணக்கு பார்த்தா ஐநூறு நாள் தான் வரும். அண்ணாமலை தெளிவாக சொல்கிறாரு. இப்போ பிஜேபி எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் வாங்கினா இன்னும் ஒன்றரை வருஷத்தில் பிஜேபிக்கு கணிசமான நேரம் இருக்குது. அவர்கள் வாக்கு வங்கி இப்போ எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வாங்கினா டபுளுக்கு இருப பன்னெண்டுலேருந்து பதினைந்து சதவீத வாக்குகள் பெறக்கூடிய வாய்ப்பு வரும் பிஜேபிக்கு மட்டுமே. ஏன்னா இனிமேல் பிஜேபி மோடி திரும்ப வந்துட்டாக்கா பிஜேபியுடைய லெவல் வேறையாக இருக்கும். அதனால் பிஜேபி அவ்வாறு அவ்வளோ வாக்குகள் வாங்கினா இப்போத்துலேருந்தே வேலை செய்யணும். அதை தான் அண்ணாமலை அவங்க கட்சிக்கு வலியுறுத்தியிருக்காரு. சரியாக அமைந்தால் பிஜேபி கணிசமான எம்எல்ஏக்கள் தனியாக நின்றாவது அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நின்றார் போல் நின்றால் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆழமாக கால் ஊன்றும். டெல்லி தலைமை ஐடியாவே அதுதானே, அதை இங்கே அண்ணாமலை முழுமையாக செயல்படுத்த விரும்புகிறாரு. நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம் என்று இப்போது நான் பேசுவது ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும் என்று இப்போதே என்னுடைய கருத்தை கூறிவிட்டேன். நன்றி, வணக்கம்.